ஆந்திராவின் முன்னாள் முதல்வரும் ஒய் எஸ் ஆர் congress கட்சியின் தலைவருமான jagan mohan reddy கர்நாடகா துணை முதல்வர் டி கே சிவகுமாருடன் ரகசிய பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதனால் விரைவில் congress கட்சியில் jagan mohan reddy இணைய உள்ளார் என்ற தகவல்களும் ஆந்திர அரசியலில் பரபரத்து வருகின்றன.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
முன்னாள் ஆந்திர முதல்வரான ஜெகன்மோகன் ரெட்டிக்கு பல்வேறு வகையில் அரசியல் நெருக்கடிகள் அதிகரித்துள்ளது. அதனால் மீண்டும் காங்கிரசுக்கு திரும்பும் மனநிலையில் அவர் இருப்பதாக தகவல்கள் வெளியாகி வருகின்றன. அதற்கு முக்கியமான காரணம் அண்மையில் நடந்த ஆந்திர சட்டசபை தேர்தலில் வெறும் பதினோரு இடங்களில் மட்டுமே ஒய் எஸ் ஆர் congress கட்சி வெற்றி பெற்றது. மக்களவை தேர்தலிலும் வெறும் நான்கு தொகுதிகளில் மட்டுமே ஒய் எஸ் ஆர் காங்கிரசால் வெற்றி பெற முடிந்தது. இந்நிலையில் அரசியல் அதிகாரத்தை இழந்துள்ள ஜெகன்மோகன் ரெட்டிக்கு ஃபுல் போர்ஸில் குடைச்சல் கொடுக்க தொடங்கியுள்ளார் ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு. மேலும் jagan mohan reddy மீதான சொத்து குவிப்பு வழக்குகளும் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. இதனால் தன்னையும் தன்னுடைய கட்சியையும் காப்பாற்றிக் கொள்ள தீவிரமாக முயன்று வருகிறார் அவர். ஏற்கனவே தேசத்தின் நலனுக்காக பாஜகவுடன் செயல்பட தயார் என்று jagan mohan reddy ஓபன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்து தூதுவிட்ட நிலையில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் சந்திரபாபு நாயுடு மற்றும் பவன் கல்யாண் ஆகிய இருவரும் இருப்பதால் மோடியிடமிருந்து எந்தவிதமான பாசிட்டிவ் சிக்னலும் வரவில்லை. அதனால் தேசிய கட்சியின் ஆதரவு இருந்தால் மட்டுமே நம்மால் தாக்குப்பிடிக்க முடியும் என்பதை உணர்ந்துள்ள jagan mohan reddy தற்போது congress கட்சியை நாடியிருப்பதாக தெரிகிறது. பாரம்பரியமான congress குடும்பத்தை சேர்ந்தவர்தான் jagan mohan reddy. இவருடைய மறைந்த தந்தை ஒய் எஸ் ராஜசேகர ரெட்டி ஆந்திர முதல்வராக congress கட்சியில் இருந்து கொண்டுதான் பதவி வகித்தார். ஆனால் அவரின் மறைவுக்கு பிறகு ஆந்திராவிலிருந்து தெலுங்கானாவை பிரிப்பதில் ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக காங்கிரஸில் இருந்து பிரிந்து ஒய் எஸ் ஆர் congress என்ற புதிய கட்சியை தொடங்கினார் ஜெகன். மேலும் ஜெகனுடைய தாய் மற்றும் தங்கை ஷர்மிளா ஆகிய இருவருமே அவருக்கு எதிராக திரும்பியுள்ளனர். குறிப்பாக தற்போது ஆந்திர congress தலைவராக இருப்பவரே ஷர்மிளா ரெட்டி தான். இந்த சூழலில் தான் ஒய் எஸ் ஆர் காங்கிரஸை சேர்ந்த சிலர் நடவடிக்கைகளிலிருந்து தப்பிப்பதற்காக மாற்றுக் கட்சிக்கு தாவ தயாராகி வருவதாக ஜெகன்மோகன் ரெட்டிக்கு தகவல்கள் வந்துள்ளன. இதனால் பெங்களூருவில் தன்னுடைய லோட்டஸ் பேலஸ் பங்களாவில் தங்கியுள்ள jagan mohan reddy கர்நாடக துணை முதல்வர் டி கே சிவகுமாருடன் ரகசிய ஆலோசனையில் ஈடுபட்டு வருவதாக தகவல்கள் வெளிவந்துள்ளன. அதனால் மீண்டும் ஒய் எஸ் ஆர் காங்கிரஸை கலைத்துவிட்டு congress கட்சியில் இணைய jagan mohan reddy தயாராகி வருவதாக தகவல்கள் வெளியாகி வருகின்றன. இதனால் ஆந்திர அரசியல் களமே சூடுபிடித்துள்ளது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.